அடியார்களே, அம்மனுக்கு பிடித்தமான பக்தர் யார் என்பதை ஆன்மீக மலரில் வந்த இந்த ஆன்மீக கருத்தை நாம் அனைவரும் தெரிந்து கொள்வோம். ஒரு அம்மன் ஆலயத்தில் உள்ள இரு துவாரக பாலகியர் அம்மனிடம் சென்று, தாயே, தாங்களுக்கு பிடித்தமான பக்தர் யார் என கேட்கின்றனர். அதற்கு அம்மன், ஊருக்குள் சென்று விசாரியுங்கள், உங்களுக்கு உண்மை புரியும் என்று சொல்கின்றார். இரண்டு பெண்களும் சாதாரண பெண்களாக மாறி ஊருக்குள் சென்று விசாரிக்கிறார்கள். விவசாயியிடம் பேசும்பொழுது, நான் விவசாயம் செய்கிறேன், எனக்கு நேரம் கிடைக்காத காரணத்தினால் ஆலயம் சென்று பூஜை செய்யவில்லை, வீட்டிலே அம்மனுக்கு பூஜை செய்கின்றேன் என்று சொல்கின்றார். அடுத்ததாக ஒரு தையல் கடைக்காரர், வாரத்தில் ஒரு நாள் நான் ஆலயம் சென்று பூஜை செய்கிறேன் என்று சொல்கின்றார். அடுத்ததாக ஒருவர், எனது கடையில் நஷ்டம் ஏற்பட்டால் அம்மனிடம் நான் பிரார்த்தனை செய்கின்றேன் என்று சொன்னார். அடுத்ததாக ஒரு இளைஞன், வயதான எனது தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்கின்ற காரணத்தினால் ஆலயம் சென்று நான் வழிபாடு செய்யவில்லை என்று சொல்கின்றார். இதையெல்லாம் கேட்ட இரு துவாரக பாலகரும் அம்மனிடம் வந்து இந்த கருத்துக்களை சொல்கின்றார்கள். அம்மன் சிரித்தபடியே, அந்த இளைஞன் சொன்ன கருத்துதான் சரியானது, வயதான தாய் தந்தையரை பார்த்து கொள்கிறான், அவன்தான் எனக்கு பிடித்தமான பக்தன் என்று அம்மன் சொல்கின்றார். ஆகவே நாம் நமது வயதான தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்க்காமல் அவர்களை கடைசி காலத்தில் நல்ல விதமாக பார்த்து கொண்டால் நாமும் அம்மனுக்கு பிடித்தமான பக்தராக நாம் கருதி அம்மன் அருள் பெற்று சிறப்பாக வாழ்வோம். இந்த நல்ல தகவலை அனைவரும் தெரிந்து கொண்டு பார்வேடு செய்யுங்கள். அனைவரும் அவரவர் தாய் தந்தையரை கடைசி காலத்தை நல்ல விதமாக பார்த்து அம்மன் அருள் பெற்று சிறப்பாக வாழட்டும். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.